மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அடா பாவிங்களா, மனுஷனாடா நீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு சில வீடியோக்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் வைரலாக இருக்குது. இந்த வீடியோக்களை பரப்பி, அதுவும் பெரிய அளவில் பரப்பி, இது மூலயமா இஸ்லாமிய வெறுப்பு, காங்கிரஸ் கட்சி மேலே வெறுப்பை பரப்பி பெரிய அளவில் ஒரு வன்மம் கொண்ட அரசியலை இங்கே சங்கிகள் பரப்பிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான செய்திகளோட விஷயத்துல மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து இந்த சங்கிகளுடைய அரசியலை அம்பலப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு இதில் முதல் வீடியோ பார்த்தோம்னா ஒரு ட்ரெயினுடைய வீடியோ. ஒரு ரயில்வே போலீஸ் ஒரு குற்றவாளியை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த குற்றவாளியை பிடிச்சி வச்சிருக்காங்க. அதோடைய ஃபோட்டோ ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து சங்கிகள் அவங்களுடைய வாட்ஸ்அப், இது வந்து சங்கிகளுடைய வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்தி, அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் என்ன பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்துக்களை குறிவைத்து இந்து பெண்கள் கர்ப்பப்பை கருமுட்டைகளை அழித்து குழந்தை இல்லாமல் செய்யும், விரைவில் சில வருடங்களை மரணத்தை ஏற்படுத்தும் இந்த மாத்திரைகள் மற்றும் ஆண்களுக்கு ஆண்மை இல்லாத மலட்டுத்தன்மை மற்றும் குறுகிய வருடத்தில் மரணத்தை ஏற்படுத்தும், இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாற்ற வேண்டும் என பயங்கரவாதிகள் இந்தியாவில் பல இடங்களில் இது போன்று சுற்றித் திரிவதை காவல்துறை கண்டுபிடித்துள்ளது. இந்து சகோதர சகோதரிகளே, எச்சரிக்கையாக எச்சரிக்கையாக இருங்கள். முஸ்லீம் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். ரயில் நிலையங்களில் பேரிச்சம்பழமோ மற்ற எந்த பொருட்கள், பழங்கள் போன்ற எந்த பொருட்களும் நீங்கள் வாங்க வேண்டாம், எச்சரிக்கையாக இருங்கள். இந்த செய்திகளை அனைத்து குரு குரூப்புகளுக்கும் ஷேர் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி சங்கிகளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு செய்தி பெரிய அளவில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. சரி, அந்த செய்தியில் அப்படி என்னதான் இருக்குது, இப்படி ஒரு செய்தியை பரப்புறாங்களே, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி நம்ம போய் தேடி போய் பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் அந்த வீடியோ எடுத்து அதை fact check பண்ணி நம்ம பார்க்கும்போது ஒரு வீடியோ, ஒரு ரயில்வே போலீசார் ஒரு குற்றவாளியை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அந்த குற்றவாளி கையில சில மாத்திரைகள் இருக்குது. இதை நீ எப்படா செய்வ அப்படின்னு சொல்லி போலீஸ் அவனை கேட்கறாங்க. உடனே அவன் ஹிந்தியில சொல்றான். மாத்திரையாலேருந்து ஒரு மூணு மாத்திரையை கையில எடுக்கிறான். மூணு மாத்திரையை அந்த மூணு மாத்திரையுமே நுணுக்கிறான். நுணுக்கி இதுக்கு லேசா தண்ணியை ஊற்றி அப்படி நுணுக்கிறான், கொல கொலண்டு ஆயிருது. அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸ்ல ஒரு பேர்ச்சம்பளத்தை எடுத்துக்கிறான். இந்த பேர்ச்சம்பளத்தை அப்படி ரெண்டா பொளந்து அதுல இருக்கக்கூடிய கொட்டையை எடுத்து கீழே வச்சுட்டு இந்த கசகடம் பாருங்க மாத்திரை, அந்த மாத்திரையை எடுத்து அந்த பேர்ச்சம்பளம் உள்பக்கம் ஃபுல்லா தடவிடுறான். தடவிட்டு திரும்பவும் அந்த கொட்டையை எடுத்து உள்ள வச்சு பேக் பண்ணி அப்படி அழகாக பழையபடி பேரிச்சம்பழம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டப் பண்ணி இப்படி தான் சார் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பரப்பி தான் பார்த்தீங்களா இஸ்லாமியர்கள் எவ்வளோ அராஜகம் பண்ணுறாங்க, இந்துக்களுக்கு இது மாதிரியான மாத்திரைகள் கலந்து இது மாதிரி பேரிச்சம்பழம் கொடுக்கறது மூலியமா, அதுவும் ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிகள் கொடுக்கறது மூலியமா, இதை ஒரு இந்து பெண் சாப்பிட்டானா அவளுக்கு வந்து கர்ப்பப்பை அழிஞ்சு போயிடும், ஒரு இந்து ஆண் சாப்பிட்டானா அவனுக்கு ஆண்மை குறைவு ஏற்பட்டுரும், அவனுக்கு புள்ளையே பிறக்காது. அப்போ இந்துக்களுடைய கலாச்சாரத்தை அழிச்சு இந்த நாட்டை இஸ்லாமிய நாடா மாற்றுறதுக்காக இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட சதி செய்கிறார்கள் பார்த்தீர்களா, இந்துக்களை இனியாவது வெடித்துக் கொள்ள மாட்டாயா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரப்புறாங்க. அப்புறம் இப்படியெல்லாம் சங்கிகள் பரப்புனால அது பொய் செய்திங்கிறது தெரியும், இதோட உண்மைத்தன்மை நம்ம ஆராய்வோம் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான செய்திகளை நம்ம ஆராயும் போது இந்த அந்த ஃபோட்டோவை அந்த ஃபோ ஏன்னா ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஃபோட்டோ தான் வந்துச்சு, அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை நம்ம fact check பண்ணி பார்க்கும்போது அது முன்சிஃப் டிவி இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு சேனல்ல அந்த வீடியோ அப்லோட் ஆயிருக்குது. இந்த இந்த வீடியோ முழுக்கவே முன்சிஃப் டிவி இந்தியான்ற ஒரு சேனல்ல அப்லோட் ஆயிருக்குது. அதுக்கப்புறம் அது என்ன விஷயம்னு பார்க்கும்போது அந்த சேனல்லே அது சம்பந்தமான விவரங்களை சொல்றாங்க. இந்த கூட்டம் இருக்குல்ல, இவங்க வந்து ரயிலில் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூட்டம். இது மாதிரி பேரிச்சம்பழத்தில் மயக்க மருந்தை உள்ள தடவிட்டு அந்த மயக்க மருந்து உள்ள பேரிச்சம்பழங்களை பேசஞ்சருக்கு கொடுத்துட்றாங்க. அந்த பேசஞ்சர்ஸ் யாராவது சாப்பிட்டாங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு கட்டத்தில் மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. நைட்டில் அவங்க நல்லா அசந்து தூங்குனதுக்கு பிறகு அவங்களுடைய உடைமைகளை திருடக்கூடிய ஒரு கூட்டம், ஒரு கொள்ளைக்கார கூட்டம் அப்படின்றத போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க சொல்லி முன்சிஃப் டிவி இந்தியாவில் இது சம்பந்தமான ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்க. அந்த ரயில்வே போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்களே, இந்த சம்பவம் நடந்து ஹவுரால நடந்தது. கொல்கத்தாவுடைய ஹவுரா ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்திருக்குது. ஹவுரா ஹவுரா ரயில்வே ஸ்டேஷனுடைய ஆர்பிஎஃப் ரயில்வே போலீஸ் தான் இந்த குற்றவாளிகளை பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பிடிபட்ட குற்றவாளிகளோட பெயர்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஷம்புரு பாஸ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், கோவிந்த் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், முகமது இர்ஃபான் சொல்லக்கூடிய ஒரு நபர். அப்ப மூன்று பேர். அந்த மூன்று பேர்ல ஒருத்தன் தான் இஸ்லாமியன். அப்ப இது மூலியமா என்ன புரிய வருது, இது ஏதோ மத நோக்கத்துக்காக இவங்க இந்த மாதிரி செய்யல. இவங்க செஞ்சது என்னன்னா, மயக்க மருந்து இருக்கக்கூடிய சில பொருட்களை கொடுத்துட்டு அவங்கள மயக்கமடைய செஞ்சு அது மூலியமா அவங்களோட உடைமைகளை கொள்ளடிக்கிறாங்கன்றது புரிஞ்சிருது. இதுல கூடுதல் விவரம் நம்ம போய் தேடும் போது ஹவுரா ரயில்வே ஸ்டேஷனுடைய ஆர்பிஎஃப் அவங்களுடைய சார்பில் ஒரு எஃப்ஐஆர் ஒன்று லீக் பண்ணியிருக்காங்க. இந்த குற்றவாளிகள் நாங்கள் கைது செஞ்சோம். இது வந்து கடந்த ஜனவரி மாசத்தோட பதிமூணாம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்குது. ஜனவரி பதிமூணாம் தேதி நாங்கள் கைது செஞ்சிருக்கோம்னு சொல்லி எஃப்ஐஆர் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி மயக்க மருந்து கொடுத்து பயணிகள்கிட்ட வந்து இது மாதிரி கொள்ளடிக்கிறாங்க. இவங்க கொள்ளடிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மாத்திரையோட பேருமே போலீஸ் அந்த எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்றாங்க. அட்டிவன் டூ எம்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை, அட்டிவன் டூ எம்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த மாத்திரையை தான் கலந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி, இந்த அட்டிவன் டூ எம்ஜி மாத்திரையோட இது இதோட தன்மை என்ன, இந்த மாத்திரையை சாப்பிட்டா என்னெல்லாம் நடக்கும், உண்மையில ஆண்மை குறைவு இது மாதிரி ஏற்படுமா அப்படின்னு அந்த மாத்திரை சம்பந்தமா நம்ம போய் தேடி பார்த்தது. இந்த மாத்திரை இது இந்த மாத்திரை யார் ஒருத்தர் உட்கொள்றாரோ அவர் தூக்க நிலைக்கு போயிடுவாரு, ஒரு ஆழ்ந்த தூக்க நிலைக்கு போயிடுவாரு அப்படின்னா அந்த மாத்திரையோட குறிப்பில் போடப்பட்டிருக்குது. இந்த மாத்திரை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னும் போது, ஒரு மருத்துவர் அவர் சர்ஜரி பண்ணும்போது, ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணும்போது அந்த பேஷண்ட்டுக்கு முன்னாடி அவங்க ஒரு மயக்க நிலைக்கு போகணுங்கிறதுக்காக இந்த மாத்திரையை கொடுக்கறது வழக்கம். இந்த மாத்திரையை உட்கொண்டா அவங்க ஒரு தூக்க நிலைக்கு ஒரு மயக்க நிலைக்கு போயிடுவாங்களே தவிர, இந்த மாத்திரையை உட்கொண்டா இதனால கரு கரு அழிஞ்சு போயிடும், ஆண்மை குறைவு ஏற்பட்டுரும், பிள்ளை பெற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி அப்படி எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி அந்த மாத்திரை சம்பந்தமான தகவல்களை குறிப்பிடப்படுது. அப்போ இது மூலயமா என்ன, அந்த மாத்திரையோட விவரங்கள் நம்ம பார்க்கும் போதும், அந்த போலீஸோட எஃப்ஐஆர் நம்ம பார்க்கும் போதும், பயணிகளை ஏமாத்தி அவங்கள்ட்ட இது மாதிரியான மயக்க மருந்துகளை கொடுத்து அவங்களோட உடைமைகளை கொள்ளடிக்கிறதுக்காக தான் ஒரு கூட்டம் இது மாதிரியான வேலைகள் செய்தே தவிர, ஒரு குடிகார கூட்டம் அவன் நல்லா பார்த்தாலே தெரியுது, நல்லா போதையில இருக்கிறான், இது மாதிரியான வேலைகள் கொள்ளடிக்கிறதுக்காக தான் செய்யறானே தவிர இதுக்கு பின்னாடி எந்த ஒரு மதமோ, எந்த ஒரு மதத்தை அழிக்கணுமோ, எந்த ஒரு மதத்தை வளர்க்கணுமோ அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நோக்கமும் இல்லை. ஆனா எப்படியோ நடந்த ஒரு கொள்ளை சம்பவத்தை வச்சுக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய ரெண்டு பேர் இந்து நபர்கள் தான், ஒரு குற்றவாளி முஸ்லீம். குற்றவாளி நாய்களுக்கு முதல் மதமே கிடையாது. அப்போ இது மாதிரி ஒரு சம்பவத்தை எடுத்துக்கிட்டு இதை மதத்தோட தொடர்பு படுத்தி பாத்தீங்களா இந்தியாவை இஸ்லாமிய நாடாக மாத்த பாக்குறாங்க, இந்துக்களை அழிக்க பாக்குறாங்கன்னு சொல்லி ஒரு வன்மத்தை சங்கிகள் இங்க பரப்பிட்டு இருக்கிறானுங்க. சரி, இப்ப இஸ்லாமியர்கள் மேல வன்மத்தை பரப்பிட்டாங்களா, அடுத்து காங்கிரஸ் கட்சி மேல வன்மத்தை பரப்புறதுக்காக ஒரு செய்தி இன்னைக்கு பெரிய அளவுல வைரலா பரவிட்டு இருக்குது. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா இந்து முன்னணி அவங்களுடைய ட்விட்டர் பேஜ், அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜ்ல ஒரு ஒரு பதிவை பெரிய அளவுல இன்னைக்கு பெரிய அளவுல ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஜவஹர்லால் நேரு சொன்னதா ஒரு கருத்தை சொல்றாங்க. ஜவஹர்லால் நேரு, கல்வியால் நான் ஒரு ஆங்கிலேயன், பார்வையில் நான் ஒரு சர்வதேசியன், கலாச்சாரத்தால் நான் ஒரு முஸ்லிம், தற்செயலாக பிறப்பால் மட்டுமே நான் ஒரு இந்து அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு சொன்னதா ஒரு செய்தியை ஒன்று இந்து முன்னணி சார்பில் பரப்பிட்டு இருக்காங்க. அதுவுமே இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. By education I am English man, by views and internationalist, by culture Muslim and Hindu only by a accident birth. ஒரு ஆக்சிடென்ட்ல தான் நான் இந்து ஆயிட்டேன், ஒரு தற்செயலாக தான் நான் இந்து ஆயிட்டேன். ஆனால் நான் கலாச்சாரத்தை பின்பற்றுறதுல ஒரு இஸ்லாமியன், நான் வந்து மொழியால கல்வியால நான் ஒரு நான் ஒரு இங்கிலீஷ்காரன் அப்படின்னு சொல்லி ஜவஹர்லால் நேரு பேசுறாரு. அப்போ பார்த்தீங்களா காங்கிரஸ் கட்சி எப்படியாப்பட்ட ஒரு கட்சி, இவங்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, இந்துவா பிறந்ததே ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்றாங்க, ஆனா அவங்க இஸ்லாமிய வழிமுறையை தான் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நேரு மேலையும் காங்கிரஸ் மேலையுமே ஒரு வன்மத்தை வடமாநிலம் முழுக்க பரப்பிட்டு இருக்காங்க. அதை இங்க தமிழாக்கம் பண்ணி இந்து முன்னணி சார்பிலையுமே பரப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த பாஜக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆச்சு. இந்த பதினோரு வருஷமா இவங்களுக்கு எல்லாமே இவங்க எழுதுறது ஃபுல்லா நேருவோட மேலதான். இவங்களை ஆட்சியில ஒரு பொருளாதாரத்தை சரியா கையாள முடியாது, இது நாங்க பொறுப்பு இல்லை, அன்னைக்கு நேரு சரியா செய்யல. இவங்க இருக்கக்கூடிய பொது உடைமைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் தனியார் கொண்டு போய் கொடுத்துருவாங்க, வித்துருவாங்க. இங்க பொதுத்துறை நிறுவனங்கள் எல்ஐசி, ஃபிளைட்டு எல்லாத்தையுமே கொண்டு போய் போய் தனியாருக்கு போய் வித்துருவாங்க. ஏங்க தனியாருக்கு வித்துட்டு இருக்கீங்க, கவர்மெண்டே நடத்தலாங்க, மக்களுக்கு நல்ல ரேட்ல கிடைக்குமேன்னு கேட்டா இது எங்க தப்பு இல்லை, இதெல்லாம் நேரு அன்னைக்கு சரியா ஆட்சி செய்யலன்னு சொல்லி எல்லாத்தையுமே எப்படி நேரு பேர்ல பில் எழுதுவாங்களோ அதே மாதிரி தான் இங்க நேரு பேர்லயுமே இப்படி ஒரு விஷயத்தை எழுதுறாங்க. சரி, ஜவஹர்லால் நேரு இப்படி உண்மையிலே இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி நம்ம போய் தேடி போய் பார்த்ததுல ஜவஹர்லால் நேரு அவரோட வாழ்க்கை முழுக்க இப்படி ஒரு கருத்தை அவர் பயன்படுத்தவே இல்லை. உண்மையில ஜவஹர்லால் நேரு இந்துக்களோட பழகும்போது இந்துக்களா, இஸ்லாமியரோட பழகும்போது இஸ்லாமியர்களா, ஒரு கிறிஸ்தவர்களோட பழகும்போது கிறிஸ்தவர்களா, எல்லாரோட அன்போட எல்லாரோட சமத்துவத்தோட பழகிருக்காரே தவிர நான் வந்து கலாச்சாரத்தால் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றேன், இந்துவை பிறந்ததே கேவலப்படுறேன், ஒரு ஆக்சிடென்டா பிறந்து தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு எந்த ஒரு வார்த்தையுமே அவர் வாழ்க்கை முழுக்க அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தல. சரி, இந்த வார்த்தை யார் தான் சொன்னது, இது எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி இதோட உண்மை தன்மையை நம்ம ஆராய்ச்சி போய் பார்க்கும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்தினது என்பி ஹரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த என்பி ஹரே யார் அப்படின்னா இவர் இந்து மகா சபையோட தலைவராக இருந்த ஒரு நபர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு காலகட்டத்தில் இந்து இந்து மகா சபையோட தலைவராக இருந்த ஒரு நபர். இவர் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஜவஹர்லால் நேரு அவர் கல்வியால் ஒரு ஆங்கிலேயன், பார்வையால் ஒரு சர்வதேசியன், கலாச்சாரத்தால் ஒரு இஸ்லாமியன், தற்செயலாக பிறப்பால மட்டும் தான் ஒரு இந்துவா பிறந்து தொலைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்து மகா சபையோட தலைவர் ஜவஹர்லால் நேரு குறிப்பிடும் போது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரே தவிர ஜவஹர்லால் நேரு இப்படி ஒரு வார்த்தையை அவர் அவர் லைஃப்ல பயன்படுத்தினதே இல்லை. இப்போ இந்த இந்து மகாசபா தலைவர் என்பி ஹரே இந்த வார்த்தையை பயன்படுத்துறாருல, இது எங்க குறிப்பிடப்பட்டிருக்கு, என்ன ஆதாரம் அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா பிரபல எழுத்தாளர், பெரிய அளவில் இந்திய அளவில் பிரபலமான எழுத்தாளர் இருக்கக்கூடிய பி ஆர் நந்தா. அவர் பி இந்த பி ஆர் நந்தா யாருன்னா ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி இவங்களுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகங்களை ரொம்ப ஆதாரமாக எழுதக்கூடிய ஒரு பிரபல எழுத்தாளர். அவர் தன்னோட புத்தகமா இருக்கக்கூடிய த நேருஸ் மோதிலால் அண்ட் ஜவஹர்லால் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய புத்தகம், ஜவஹர்லால் நேருவோட வாழ்க்கை வரலாறு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஜவஹர்லால் நேருவை பத்தி எல்லாமே குறிப்பிடும் போது இந்த என்பி ஹரே அவர் வந்து நேருவை பத்தி இப்படி ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. அப்போ இந்த இந்த கருத்து அப்படிங்கிறது இது இந்து மகா சபை தலைவருடைய ஒரு கருத்து தானே தவிர இது ஜவஹர்லால் நேருவோட கருத்து இல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுது.
இப்போ இது அன்னைக்கு மட்டுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல என்பி ஹரே அந்த அவர் மட்டுமா இந்த மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தினாரு, இன்னைக்கு சங்கிகள் பயன்படுத்தலையா? இப்போ உதாரணத்துக்கு உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் சேகர் பாபு இவங்க ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் போய் கலந்துக்கிட்டு நான் எல்லாருமே நான் நட்போட தான் இருக்கிறேன், கிறிஸ்தவனா பார்த்தா நான் கிறிஸ்தவன், நான் இஸ்லாமிய பார்த்தா நான் இஸ்லாமியன், இந்துவா பார்த்தா நான் இந்துன்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. இதை எச் ராஜா பிடிச்சிக்கிட்டு இவர் பார்த்தீங்களா, இவர் என்ன கிறிஸ்தவனா பார்த்தா கிறிஸ்தவன் சொல்றாரு, இவர் வந்து சேகர் பாபு கிடையாது அல்லேலுயா பாபு, இவர் உதயநிதி ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பொண்ணு எடுத்துறாருன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு வெறுப்பை பரப்புறாங்கல்ல, இதே வெறுப்பு தான் அன்னைக்குமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பரப்பப்பட்டிருக்குது. அதை இன்னைக்கு காப்பி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இது ஜவஹர்லால் நேரு பரப்பினாதான் நேருடைய கருத்து மாதிரி இன்னைக்கு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இதுவுமே உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க உருட்டு. ஓகே, ஃபைனலா ஒரு வீடியோ, இதுவுமே இன்னைக்கு சோசியல் மீடியாவில் சங்கிகள் பெரிய அளவு பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெண், அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு வீல் சேர்ல அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இந்துக்களை குறித்து இந்துக்கள் விஷக்கருமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ பார்த்தீங்களா, இந்துக்களை எப்படி கேவலமா பேசுறாங்க பார்த்தீங்களான்னு சொல்லி ஒரு ஒரு செய்தியை பெரிய அளவில் பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கிரீன்ஷாட் போட்டு அதுக்கு மேலே எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்துக்களை விஷக்கிருமிகள் என்றும் திருப்பரங்குன்ற மலையை ஆக்கிரமித்து விட்டார்கள் என்றும் பேசும் இஸ்லாமிய பெண், இந்துக்கள் நாங்க ஆக்கிரமிச்சோமா, நேத்து வந்த மதத்துக்கு மாறினதுக்கு திமிர பாத்தியா அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து இந்துக்களை விஷக்கிருமிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு செய்தியை பெரிய அளவில் வாட்ஸ்அப்லயுமே ட்விட்டர்லயுமே பெரிய அளவில் பரப்பிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுதான் உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே முழுக்க முழுக்க உருட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த மதுரையில திருப்பரங்குன்ற தர்கா அந்த விஷயத்துல ஆச்சு இல்லையா, சிக்கந்தர் மலை இங்க முருகர் கோயில் சம்பந்தமா சங்கிகள் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அந்த டைம்ல நடந்த பிரச்சனையை வச்சு இன்னைக்கு அந்த வீடியோ பெரிய அளவில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்னைக்கு இப்படி ஒரு ஒரு தடை ஏற்பட்டுருச்சு, சங்கிகளுடைய ஒரு பிரச்சனை பண்ணதால மேலே போய் ஆடு மாடுகள் அந்த அறுக்கிறது அந்த சம்பவம் எதுவுமே நடக்காததால கீழே வந்து போலீஸ் யாருமே போகக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்க இல்லையா. அப்போ அந்த ஆதங்கத்துல ஒரு மாற்றுத்திறனாளி பெண் ஒருத்தவங்க ரொம்ப உண்மையில ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க.
எங்களை ஏன் பிரிச்சு பாக்குறாங்க? எப்பயுமே வடநாட்டில் நடக்கிற விஷயம் தமிழ்நாட்டுல என்னைக்குமே கிடையாது. இது வந்து பெரியார் மண்ணு, இது அம்பேத்கர் மண்ணு. அதனால இங்க வந்து சமத்துவம் தான். ஆனா எங்களை பிளவுபடுத்த சில சில சங்கிகள் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்க விச விச கிருமிகள் ஊடுருவி எங்க திருப்பரங்குன்ற மலை சிக்கந்தர் அவுலியா அவர்கள் சிக்கந்தர் அவுலியா பாதுஷா ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு தர்காவை என்ன செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதற்கான முடிவு, இதற்கான ஒரு நல்ல ஒரு முடிவை இந்த தமிழக அரசு எங்களுக்கு கொடுக்கணும்.
அப்ப நல்லா பாருங்க, அவங்க பயன்படுத்துற வார்த்தை என்ன, இந்த வடநாடு கிடையாது, இது இது தமிழ்நாடு, இது பெரியார் மண், அம்பேத்கர் மண், வடநாடு மாதிரி மக்களை பிரிச்சு இங்க நீங்க அரசியல் செய்ய முடியாது, இங்க நாங்க மக்கள் நல்லா சகோதரத்துவமா ஒரு சமத்துவமா தான் இங்க நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களை இந்த சங்கிகள் வந்து பிரிச்சு ஒரு அரசியல் பண்ண பாக்குறாங்க, இந்த சங்கிகள் தான் இந்த பிரிவினைவாதிகள், இந்த சங்கிகள் ஒரு விஷக்கருமிகள் அப்படின்ற ஒரு வார்த்தையை சங்கிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் அவங்க சொல்றாங்களே தவிர அவங்களுடைய அந்த ஸ்பீச், ஒட்டுமொத்த அவங்களுடைய ஸ்பீச் வந்து ரெண்டு நிமிஷம் இருபது செகண்ட் ஓடுது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்கள கிளம்ப சொல்லிட்டாங்க, போங்கம்மா இதுக்கு மேல இருந்தாங்கன்னா அப்புறம் நாங்கள் அரெஸ்ட் பண்ற மாதிரி வரும்னு சொல்லி அந்த வீடியோல போலீஸ் பேசக்கூடிய சத்தம் கேட்குது. அப்போ ரெண்டு நிமிஷம் இருபது செகண்ட், அந்த ரெண்டு நிமிஷம் இருபது செகண்ட் முழுக்க எங்கேயுமே அவங்க இந்து அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட அவங்க பயன்படுத்தல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க நாங்க இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையா ஒரு சகோதரத்துவமா ஒரு சமத்துவமா தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படிதானே இங்க பெரியார் அம்பேத்கர் மண் இங்க இருந்துகிட்டு இருக்குது, இதை பிரிக்கிறதுக்காக இந்த சங்கிகள் இந்த விஷக்கிருமிகள் இப்படிப்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய ஆதங்கத்தை அங்க பதிவு செய்றாங்களே தவிர அவங்க எங்கேயுமே இந்துக்களை பார்த்து விஷக்கிருமிகள், இந்து மதத்துக்கு எதிராக ஒரு கருத்தை அவங்க பேசவே இல்லை. உண்மையால அந்த சகோதரிக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லலாம். அவங்க பேச்சுல அவ்வளோ ஒரு கண்ணியமா, அதாவது அவங்களுடைய ஒரு வழிபாட்டு உரிமை பறிக்கப்பட்டாலுமே அதுக்கு எதிராக மற்ற மதத்துக்கு எதிரான எதிரான ஒரு தப்பான கருத்தை சொல்லிடக்கூடாதுன்றதுல அவ்வளோ தெளிவாக இருந்திருக்கிறாங்க. என் உரிமை பறிக்கப்பட்ட என்னோட உரிமையை நான் மீட்டெடுப்பேனே தவிர இதனால பிற மதத்து மேல நான் என்னோட வெறுப்பை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தெளிவா அவங்களுடைய அந்த ரெண்டு நிமிஷம் ஸ்பீச் இருக்குல்ல, உண்மையில ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க. இந்த ஒரு சகோதரத்துவத்தோட இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பத்தி பேசின இந்த சகோதரியோட பேச்சை வச்சுதான் பாத்தீங்களா இந்துக்களை விஷக்கிருமிகள் சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யை இங்க சங்கிகள் பரப்பிட்டு இருக்காங்க. இது மாதிரி சோசியல் மீடியாவில் தினம் தினம் பல பொய் செய்திகள் பரவக்கூடிய நேரத்தில் நமக்கு வரக்கூடிய செய்திகள் அது எவ்வளவு அளவுக்கு உண்மை, உண்மை செய்திகளை மட்டுமே நம்ம படித்து உண்மை செய்திகளை மட்டுமே பிறருக்கு பரப்பணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.